யாழினி அக்கா, சூப்பரா இருக்குக்கா. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. பட்டும் நெத்தி சூடி எல்லாம் கரெக்டா பெர்ஃபெக்டா வந்திருக்குக்கா. மேக்கப் நான் பண்ணதுல பின்ன எப்படி இருக்கும்? எடி சத்யா, எப்படி இருக்குடி? சூப்பரா இருக்குல்ல அக்கா? ஆமா நிகி, எனக்கே என்னைய மாதிரி தெரியல. கண்ணாடியில பார்க்கும்போது ஏதோ வேற ஒருத்தகளை இருத்துன மாதிரி இருக்குது. முகம்லாம் வித்தியாசமா இருக்குது, நல்லா இருக்கு. நிகி, thanks நிகி, மேக்கப்லாம் சூப்பரா போட்டுக்க. ஆமாக்கா, அவ இதுல எல்லாம் சூப்பரா பண்ணுவா. மேக்கப்லாம் பெர்ஃபெக்ட்டா பண்ணுவா. எனக்கே ஆச்சரியமா இருக்கும். நல்லா அழகா நீட்டா இருக்கும்க்கா ஃபினிஷிங். சிலவங்க பண்ணா திட்டு திட்டா ஒரு மாதிரி பேய் மேக்கப் மாதிரி பண்ணிருப்பாங்க. இது அப்படி இல்லை, அப்படி பெர்ஃபெக்ட்டா இருக்கும். இந்த ஒரு விஷயத்துல என் தங்கச்சி நினைச்சு எனக்கு ரொம்பவே சந்தோஷம். Proud of you. இப்படி வாய் பேசிட்டே நிக்காதீங்க, சீக்கிரம் மாப்பிள்ளைக்கே போயாச்சு அன்பு. சீக்கிரம் உங்க அக்காவை கூட்டி கார்ல ஏறுங்க, நேரம் ஆகுதுல்ல, மண்டபத்துக்கு போகணும். ஓ, மாப்பிள்ளைலாம் அங்கே போகணுமா? அன்பு எப்ப போனா? சொல்லவே இல்ல, நான் பார்க்கவே இல்லையே அன்பு அண்ணனை. ஆமாடி, உண்ட மாப்பிள்ளை அழைக்க போறேன் மாப்பிள்ளை அழைக்க போறேன்னு வெத்தலையும் பாக்கும் வச்சு உன்ட சொல்லிட்டு போவாங்க. நீ என்ன பெரிய இவல்ல? வாயை மூட்டு பேசாம இரியாண்டி. ஓண்டே நான் கேட்டேன், பெரிய மாட்டா தானே கேட்டேன். இவ கணக்கா வந்துருவா. இப்ப அக்கா போட்டான் அந்த பவுஸ் வந்துடும் அவளுக்கு. யாழினி அழகா இருக்கம்மா. என் பிள்ளையான்ட்டு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எம்புட்டு அழகா இருக்க. பட்டா எம்புட்டு மடிப்பு வச்சு அழகா கட்டி விட்டுருக்கு. நிகி, நீ சீக்கிரம் ஒரு பியூட்டி பார்லர் காரியா ஆயிரு. என்ன பெரிய பியூட்டி பார்லர் வச்சு நல்லா போகும் பாத்துக்க. எம்புட்டு அழகா பண்ணுத படிக்காமலே. படிச்சா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குல்ல? என்னது லட்சுமி? Thank you thank you thank you பெரியம்மா. உங்க ஆசைக்காகவே நான் ஃபியூச்சர்ல நல்ல பெரிய பார்லரா வைக்கிறேன்.
என்ன இன்னும் கிளம்பலையா? கார் அப்பவே வந்து காணடிச்சிட்டு கிடக்கான். எல்லாரும் பேசிட்டு இருக்கியே சர்வசாதாரணமா வந்து. அங்க போங்கம்மா, மண்டபத்துல ஆளுகள் வந்துரும். மாப்பிள்ளை அப்பவே அழைக்க போயாச்சு. மாப்பிள்ளை வர்றதுக்கு முன்னாடி போண்டான். என்ன யாழினி?
அதாங்க நானும் சொல்லிட்டு இருக்கேன், கிளம்ப மாட்டுக்காக. அக்கா தங்கச்சி மூணு வந்து பேசிக்கிட்டே இருக்காக.
கிளம்புங்க கிளம்புங்க, நேரம் ஆகுது. யாழினி ஒண்ணும் நினைக்காத என்ன, அப்ப அடிக்கடி வருவேன். நம்ம வெளிய இடத்துல ஒன்னும் கட்டி கொடுக்கல உன்னைய, என் அக்கா வீட்டுல தான் கட்டி கொடுக்கு. அதனால நினைச்ச நேரத்துக்கு வருவேன், நினைச்ச நேரத்துக்கு போவேன். என்ன யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு நினைக்காத. ஏன் யாழினிமா?
அப்பா, என்ன அடிக்கடி பார்க்க வருவீங்கல்ல? ஐயே, சும்மா அந்த பிள்ளைய அழ வச்சுட்டாரு பாரு. நீர் வேற. போவோம், நாங்க கூட்டிட்டு வாரோம். அழ வைக்காதையும். அவளே பேசாட்டு உட்காந்துருக்கா. நானே அதான் என் பிள்ளைகிட்ட எதுவும் சொல்லாம இருக்கேன். நீர் அழ வைக்கிற, மேக்கப் எல்லாம் அழிஞ்சு முகம்லாம் ஒரு மாதிரி இல்ல ஆகும். யாழினி எந்திமா, நேரம் ஆகுது இல்ல, போவோம். ஆமா ஆமா ஏக்கா, சீக்கிரம் கிளம்பிரு. நீ ஒவ்வொருத்தரா ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி பேசி உன்னை அழ வச்சிருவாங்க. அதுக்கிட்ட சீக்கிரம் அந்த மேக்கப் கிளம்பி போயிருவோம். அக்கா எந்திக்கா, போவோம் வா.
கார் எங்கத்தான்? கார் அப்பதே வந்துட்டுன்னு சொன்னீங்க, காருங்க காணும்.
காரை திருப்ப போயிருப்பான் போல. இம்புட்டு நேரம் இங்கதான் நின்னா திருப்பிட்டு வருவாங்களா இருக்கும்.
லட்சுமி கொழுந்த எங்க இன்னும் காணல? நேற்று சாயந்தரமே வருவாங்கன்னு சொன்னாங்கல்ல, போனதும் போட்டு கேட்டியா? ஆமாக்கா, போன் போட்டு கேட்டேன். நேற்று ஏதோ அவருக்கு லீவு கொடுக்கலையா, அதான் காலையிலே கிளம்பிட்டாரு போல. இப்போ வந்துருவாரு. அரை நேரத்துக்கு முன்னாடி போன் போட்டேன், இந்த கிட்ட வந்துட்டேன்னாரு. வந்துருவாருக்கா மண்டபத்துக்கு.
சரி வர மனுஷன் கையை காலில் ஊத்திட்டு நிக்காம ரெண்டு நாள் இருந்துட்டு போச்சு சொல்லு. என்ன லட்சுமி?
இல்லத்தான், 2 நாள் லீவு கேட்டுட்டு தான் வந்திருக்காங்க. இருந்துதான் போவாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் போவோம் போவேல. ஆ, 2 நாள் தான் இருப்போமா? ஐயோ, நான் நிறைய பிளான் ஓடி வந்தேன். 2 நாள் சொல்லுதாம்மா. எப்படியா இந்த நிக்கிட்ட ஏதாவது ஒன்று இறக்கி விட்டு ஒரு 10 நாள் டேரா போட்டுற வேண்டியதான்.
அதோ கார்காரன் வந்துட்டான். மாப்பிள்ள கோர்ட்ல கலக்குறீங்க, நல்லா இருக்கு. என்ன இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? நாங்க காலையிலே ரெடி ஆயிட்டோம். ஆமாட்டா, கல்யாணம் காட்சி தானே கோட்டு போட முடியும். சும்மா போட்டிருந்தா அந்த வெயில் ஏன்டா பைத்தியம் பிடிச்சிட்டான்னு கேட்பாங்க. அதான் கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணி பண்ணி போட்டேன். சரி கிளம்புவாத்த.
கிளம்பலாம் இருக்கட்டு. ஆமா, நீ மாப்பிள்ளை வைக்க தானே இருக்க?
ஆமாத்த, ஏன் இப்படி கேக்குறீங்க?
ஆமா, மாப்பிள்ளை அழைக்க வந்திருக்கியே, பூ மாலை ஆரம் எதுவுமே வாங்கிட்டு வரல. மாப்பிள்ளை தானே அழைக்க வந்திருக்க. என்ன வீட்டுல எதுவும் சொல்லாம இருந்த? பெரியவங்களுக்கு தெரியாது, சும்மா அப்படி வெறுங்கையும் வீசையும் அனுப்பி விட்டுருக்காங்க. மாப்பிள்ளை ஒரு மரியாதை இருக்குல்ல, பூ மாலை போட்டு தானே மதிப்பு கொடுத்து அவங்க கூட்டிட்டு போகணும். நீ பாட்டு சும்மா வந்திருக்க.
ஐயோ, ஏன் வந்து தப்பு. வீட்டுல அம்மா எடுத்தான் வச்சிருந்தாங்க, நான் தான் மறந்து வந்துட்டேன். ஐயோ, இந்த போன் வந்துச்சா, போன் பேசிட்டே வந்தேன், அதுல மறந்துட்டேன். அதுக்கு என்ன இப்ப போய் பக்கத்து கடையில போய் மாலை வாங்கி வரேன். வந்தே கூட்டிட்டு போறேன். எங்க வீட்டு மாப்பிளைக்கு மரியாதை செஞ்சு நான் கூட்டிட்டு போறேன். இருக்கட்டும் சித்தி, நமக்குள்ள என்ன இதெல்லாம் வேண்டி இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மாப்பிள்ள மறந்து வந்துட்டாரு. மண்டபத்துல எப்படியும் மாலை போட தானே போறோம். இருக்கட்டும், ஒண்ணும் இல்ல, வாங்க. இல்லதான், அவ சொல்லதும் சரிதான். மாப்பிள்ளைன்னு ஒரு மரியாதை கொடுத்தா நம்ம கூட்டிட்டு போகணும். நான் தான் என்னோட கவன ஊர்ல மறந்துட்டேன்டா. ஒரு 10 நிமிஷம் பொறுங்க, போய் ஆரஞ்சு எட்டி வாங்கிட்டு வந்துருந்தேன். அட நீ வேற, ஏன் அன்பு, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நமக்குள்ள என்ன இருக்கு? மாலை தானே. இப்ப ஒரு 10 நிமிஷத்துல மண்டபத்துல போய் போட தானே போறாங்க. வேஸ்டா இருக்கு போய் வாங்கணும். வேண்டாம், ஒண்ணு இல்ல, வா. கார்ல தானே போறோம், யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க.
ஆரம்பத்திலே மரியாதை எல்லாம் கிளியதான் செய்யுது. பாப்போம் நீ என்னதான் செய்ய போறாங்கன்ட்டு. மண்டபத்துக்கு போனாதானே தெரியும்.
அதுக்கு என்னப்பா அன்பு, உன் அத்தன் தானே, அதை பத்தி ஒண்ணும் இல்ல, கூட்டிட்டு போ, நேரம் ஆகுதுல்ல. சரி வாங்கத்தான். அப்படியே எல்லாரும் சேர்ந்தானே இருந்துங்க. ஒரே ஒரு போட்டோ. ஐயா பெரியவரே, கொஞ்சம் முன்னாடி வந்து நிக்கீங்களா? அப்பா எங்க முன்னுக்கு வாங்கப்பா, உங்களை தான் கூப்பிடுதாங்க, முன்னுக்கு வாங்க. எல்லாருக்கும் பாருங்க, லைட்டா ஸ்மைல் பண்ணுங்க. அக்கா கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க. அண்ணா என்ன என்னங்க, இந்த சைடு ஒரு போஸ்ட் எடுத்துக்கிறேன். சரி போதும் போதுப்பா, போங்க மண்டபத்துக்கு போங்க, நேரம் ஆகுது, அங்க போய் பாத்துக்கலாம்.
ஆ வாங்க வாங்க. வாமா சத்யா வா. ஏக்கா, இந்த நார்கோயில் கேட்டா வாய் ரொம்ப நீட்டுவல்ல, மாப்பிள்ளைக்கு ஒரு ஆண் கூட கொடுக்காம மாப்பிள்ளை பூ விட்டுருக்கீங்களாக்கும் அப்படின்னு கேட்டாக்கா நாக்கப்படுங்க நாலு கேள்வி மனோடையில வச்சு கேட்டாதான் இவ்வளவு ஒழுங்கா வருவாளுங்க. அடடே வேண்டாம் வேண்டாம் ஐயா, இது யாரு அடுத்த பிள்ளையா? நம்ம தம்பி பிள்ளை இல்ல, வேணாம் வேணாம், அதெல்லாம் கேட்டு கேவலப்படுத்தாது. கல்யாணம் மண்டபம்ல பேசாம இரி, எதுவும் பிரச்சனை பிரச்சனை வந்துடாம. வா லட்சுமி வா, வா காமாட்சி வாமா, மனோட வந்து நில்லுங்க. பட்டு ரொம்ப பிடிச்சிருங்க, நல்லா இருக்கு. இதான் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொன்னீங்க. பட்டு கலர் கூட என்ன சொல்லல, நல்லா இருக்குங்க. கெட்டவும் பஞ்சு போல இருக்குது.
புடிச்சிருக்க யாழினி? என்னோட செலக்ஷன் நல்லா தானே இருக்கும். நல்லா இருக்குது உனக்கு. பட்டு மட்டும் இல்ல, நீயும் அழகா இருக்க.
சும்மா இருங்க, ஒருத்தர் அத்தை என்ன இருக்காங்க.
உண்மையை தானே சொல்றேன், கேட்டா கேக்கட்டு. நல்ல நேரம் முடிய போகுது, சீக்கிரம் தாலியை கட்டுங்கோ.
நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு, யாழினிக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு. அத்தா அக்கா வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ் அத்தா அக்கா.
சரி, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு. நீ நம்ம என்ன சரிப்படாது, சாப்பாட்டு பிள்ளை என்ன போய் பாப்போம்.
அட சந்தோஷ் வீட்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்களே. நான் சந்தோஷ் மட்டும் தான் வருவாரோன்னு நினைச்சேன். சந்தோஷ் எப்படியோ பேசணும் போல இருக்குது. சரி, எப்படியும் வெளியே வருவார்ல, கண்டிப்பா பேசலாம்.
வாங்க வாங்கம்மா வாங்க. என்ன சந்தோஷ் தம்பி, நல்லா இருக்கீங்களா? பார்த்து இவ்வளவு நாள் ஆச்சு. ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஆ நல்லா போயிட்டு இருக்கு அங்கிள். நல்லா இருக்கீங்களா? ஐயோ அம்மா வேற இருக்காங்களா? அங்கிள் இதான் என்னோட அம்மா அப்பா, அது my own sister. அப்படியா? நானும் ரொம்ப நாளாவே மீட் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், நடக்கல. இன்னைக்குதான் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நல்லா இருக்கீங்களா ஐயா? ஆமா தம்பி, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? உன்னையெல்லாம் நான் பாத்திருக்கேன் சின்ன வயசுல. இப்ப எப்படி நாகர்கோவில் இருக்கியோ? ஆமா, எனக்கு கல்யாணம் நடந்து அங்க அப்படியே அங்கே செட்டில் ஆயிட்டேன். இப்ப எனக்கு ஒர்க் வேற அங்கேயே ஆயிடுச்சா, அதான் அப்படியே செட்டில்டு. உங்களை எல்லாம் ரொம்ப நாளாவே பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். சந்தோஷ் தம்பிட்ட சொல்லுவேன் பார்க்கணும் பார்க்கணும்ட்டு. இன்னைக்குதான் பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, ரொம்ப க்ளோஸா பேசிட்டு போறாரே, இது யாரு? ஆமா, I think இவர் வந்து அந்த மேல ரெண்டு மேடம் நிக்கல, அவங்களோட அப்பா நினைக்கலாம். சந்தோஷ்க்கு அவங்க குடும்பத்துல எல்லாத்தையும் தெரியும். பாருடா, இந்த உள்ள உலகத்துல எல்லாத்துக்கும் கல்யாணம் நடக்கு. உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எனக்கும் அப்பாவுக்கும் அவ்வளவு ஆசை. நீ என்ன ஒண்ணா இப்ப வேண்டாம் அப்புறம் வேண்டாம் அப்படின்னு நான் போட்டு இழுத்துட்டு இருக்க. யார் யாருக்கெல்லாமோ கல்யாணத்துக்கு வந்து தொலைய வேண்டியதா இருக்கு. என் பிள்ளை கல்யாணம் என்னைக்குன்னு எனக்கு தெரியல.
அம்மா, கல்யாணம்லாம் நம்ம நினைக்கிறது இல்ல, அது எது நடக்கிற நேரம் கண்டிப்பா நடக்கும். நம்மளே தடுத்து நிக்காது. எனக்கு கல்யாணம் பண்ணாட்டேலாம் உங்கள்கிட்ட சொல்லல, கண்டிப்பா நடக்கும் பாருங்களேன். <laughs> சத்யா நம்மளும் பாக்குறா, எவ்வளவு அழகா இருக்கு அந்த பட்டு சரியில்ல, என் கண்ணு பற்றும் போல இருக்கு. சத்யிட்ட பேசணுமே, எப்படி பேசுறது? மொபைல் கையில வச்சுக்கலாம் என்னன்னு தெரியல. சரி, கொஞ்ச நேரம் இருந்துட்டு வெளியே போய் கால் பண்ணி பாக்கலாம், எடுக்காளா இல்லையான்னு.
அக்கா, ஜோடினா ஜோடி, நீங்க ரெண்டு பேரும் தான் ஜோடி. என்ன பொருத்தமா இருக்கு தெரியுமா? இந்த வந்தவங்கள பாதி பேர் அதான் சொல்லிட்டு போயிருக்காங்க, ஜோடி சூப்பரா இருக்கு, ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு அப்படின்னு. எங்க அக்காவை நல்லபடியா பாத்துக்கிடுங்க தான்.
எங்க அக்காவை நம்பி உங்க கையில ஒப்படைச்சிருக்கோம். அவங்க கண்ணுல ஆனந்த கண்ணீர் கூட வரக்கூடாது.
உங்க அக்காவை நல்லபடியா பாத்துக்கிடுவேம்மா. இப்ப உங்க அக்கா இல்ல, அது என்னோட ஒய்ஃப், சரியா? ஏன் எழினிய நான் நல்லா பாத்துக்க மாட்டேன்? என்ன எழினி?
சும்மா இருடி, நீ வேற. அக்காவை நல்லா தான் அத்தை பாத்துக்கிடுவாரு. என்னத்தான் நான் உங்களுக்கு தான் எப்பவுமே சப்போர்ட்பா. அத்தான் இந்த போட்டோகிராஃபரை எதுக்கு நிப்பாட்டி விட்டுருக்கீங்கன்னே தெரியல. அவர் பாட்டு நிக்காரு. ஒரு போட்டோ எடுக்கலாம்ல, எவ்வளவு அழகா மேக்கப் பண்ணிட்டு நிக்கும். எல்லாரும் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க. நம்ம பேசினது ஏதோ ஒரு காது கேட்டுட்டு நினைக்கேன். இவ்வளவு நேரம் பேசாம இருந்தாரு, இப்போ வந்து போட்டோ எடுக்காரு. ஹலோ பூமாரி, என்ன பண்ணிட்டு இருக்க? இப்பதான் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு. எங்க அக்கா உன்னையெல்லாம் கேட்டாங்க, அவங்களையும் கூட்டிட்டு வர வேண்டியதுதானே அப்படின்னு. சரி, இன்னொரு நாள் கண்டிப்பா வா சரியா? என் குத்தாலம் எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு வரலாம். நல்லா என்ஜாய் பண்ற என்னடி? வாரத்துக்கு எப்படியும் 2 நாள் 3 நாள் போயிருத தென்காசி, பாபநாசம், குத்தாலம்னு. எனக்கும் வரணும்னு ஆசை தான். லீவு தான், வீட்டுலதான் உட்காந்துருக்கோம். இருந்தாலும் நீ எப்பவும் போனா சீக்கிரம் வரக்கூடிய ஆளா? போனா எப்படியும் 10-20 நாள் டேரா போட்டுருவ. நானும் உன் கூட ஒத்தையில இருந்து டேரா போட முடியுமா? அவ்வளவுதான், வீட்டுல அம்மா அடிச்சே போடும். சரி, கல்யாணம் அப்படியே முடிஞ்சில, உங்க அக்கா நான் விஷ் பண்ணேன்னு சொல்லு சரியா? எங்கடி என்ஜாய் பண்ணது? முந்தா நேரத்து வந்துட்டு, நேற்று ஃபுல்லா அக்காவுக்கு மருதாணி, அப்புறம் மேக்கப்பு, அப்புறம் சாரி ட்ராப்பிங் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி அதுலயே டைம் போயிட்டு. இன்னைக்கு காலையில் எத்தனை மணி தெரியுமா இருந்துச்சு? இன்னைக்கு காலையில இருந்துச்சு 4 மணிக்கு எழுந்திரிச்சது. இவ்வளவு நேரம் ஆயாச்சு. மேக்கப் பண்ணி அது பண்ணி இது பண்ணி நல்லா இருக்குடி. நான் பட்டு எல்லாம் கட்டியிருக்கேன், உனக்கு பொறாட்டு போட்டோ அனுப்புறேன்னு பாரு. இனிதான் இருக்கு ரவுண்டிங்க. அக்கா கல்யாணம் முடிஞ்சிருமா? இன்னும் மறு வீடு இருக்கு. ஊர் ஃபுல்லா சுத்தி பார்க்க வேண்டியதான். அத்தாண்ட வர காருக்கா. நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியதான். நீ தான் மிஸ் பண்ணிட்ட போ. சரிடி, அப்ப சீமந்தத்துக்கு நான் கண்டிப்பா வருவேன். ஏன்னா சீமந்தத்துக்கு ஒரு நாள் 2 நாள் தான் நீ கண்டிப்பா நிப்ப, அதனால வந்துருவேன். எடி சொல்ல மறந்துட்டேன், நெட்டவள்ளி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வயிறு வலி வந்துருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்க. அப்படி சொல்லவே இல்லை, இதெல்லாம் நீ முதல்ல சொல்லணும். சரி சரி, நான் வீடியோ கால் போட்டு பேசுறேன் நெட்டவள்ளி எடுத்துட்ட.
ஹாய் சத்யா.
நீங்களா சந்தோஷ்? உங்கள்கிட்ட பேசணும் பேசணும்னு தான் போனை பையன் வெளியே எடுத்து வந்தேன். பூமாரி ஃபோன் பண்ணாலா பேசிட்டு இருந்தேன். உங்களுக்கு நானே ஃபோன் போடணும்னு நினைச்சேன், நல்ல வேளை வெளியே வந்துட்டீங்க. எப்படி இருக்குன்னு சரியில்ல, நல்லா இருக்கேனா?
உனக்கு என்ன அழகு தேவதை, எது கட்டினாலும் நல்லா இருக்கும். சாரி தான் சத்யா உனக்கு நல்லா இருக்கு. சுடிதார் அப்புறம் இந்த ஜீன்ஸ் பேண்ட் அதெல்லாம் கூட நல்லாவே இல்ல. சாரி ஹாப்சர்லாம் அப்பா என்ன அழகா இருப்ப தெரியுமா?
போதும் போதும் வடிச்சது. உங்க வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, எங்க வீட்லயும் எல்லாரும் வந்துட்டாங்க. பார்த்தா அவ்வளவுதான். போங்க சந்தோஷ், நாளைக்கு மீட் பண்ணிக்கலாம். ஃபோன் பண்றேன்.
இப்ப தானே சத்யா வந்தேன், அது கடையில போங்க போங்கன்னு விரட்டிய.
மனமுட காலியா தான் இருக்கு. இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்கலாம். சரி வர கட்டிட்டா அப்படியே பொண்ணு மாதிரி இருக்க.
பொண்ணு மாதிரி தான் எப்பவுமே நான் இருப்பேன். போங்க, யாராவது பார்த்தா வீண் பிரச்சனைங்க. போங்க, அப்பா வராங்க எங்க நிக்காரு, பார்த்தா தீந்து. போங்க சந்தோஷ். ஐயே, இது என்னது? நான் நினைச்சேன் யாருக்குமே எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்து இந்த பிள்ளைய பார்த்தா ரொம்ப பல்ல காமிச்சிட்டு இருக்கானே முன்னாடியே. இன்னைக்கு மண்டபத்துல வந்து அதே பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்கான்னு நினைச்சேன். கதை இப்படி போயிட்டு இருக்கா, இவள்கிட்ட பேசிட்டு இருக்கானா? ஐயோ, அம்மாக்கு தெரிஞ்ச தீந்து இன்னைக்கு. அச்சோ, இவன் என்ன கூறுக்கட்டா இருக்கான்? நமக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கு, இப்ப போய் விழணும். இவளைனா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவளா எனக்கு மைனியா வரணும்.
சரி சரி, நான் போறேன். நான் போறேன் நீ நாளை காலைல கண்டிப்பா நம்ம எப்போ மீட் பண்ற இடத்துக்கு நீ வந்தாகணும். அப்படின்னா நான் போறேன்ப்பா.
சரிங்க சந்தோஷ், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. மண்டபம் எல்லாரும் நம்மளதான் பாத்துட்டு இருப்பாங்க. ப்ளீஸ் போங்க. நாளைக்கு கண்டிப்பா வர்றேங்க. காலையில முடியாது, சாயங்காலம் கண்டிப்பா வரேன். சரியா? காலையில அக்கா வீடு மறு வீடு முடிச்சதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு 5 மணி போல வர்றேன். சரியா?
ஓய் வர்ற, இல்லாட்டா நான் வந்துருவேன் பாத்துக்க.
ஐயோ, வாரம் போல இருக்க பைய பேரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி காமிச்சுக்கிட கூடாது.
சூப்பரா இருக்கு சத்யா. நாளைக்கு கண்டிப்பா வந்துரு. என் செல்ல சத்யா.
அட போங்க.